உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று ஒரு மிக முக்கியமான தலைப்பில் இந்த காணொலியை இடவிருக்கிறோம். சாதி, மதம் இந்த இரண்டும் தான் ஒட்டுமொத்த உலகத்தையே பிளவுபடுத்தி இருக்கிறது. மேற்கத்திய நாடுகளில் கருப்பு வெள்ளை என்கிற தோல் நிற வேறுபாடு அங்கே ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தி இருந்தது கடந்த சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை. இன்றும் கூட அந்த வேறுபாடு அமெரிக்காவில் இருப்பதை பார்க்கிறோம். கருப்பு இன மக்கள் என்று சொல்லக்கூடிய கருநிற தோல் கொண்ட மனிதர்களை வெள்ளை நிற தோல் கொண்ட அமெரிக்கர்கள் வந்து சுட்டுக் கொள்வது, காவல்துறையினரே அவ்வாறு பாரபட்சமாக நடந்து கொள்வது ஆகிய செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாதி வேறுபாடு, மத வேறுபாடு என்றால் நிற வேறுபாடு என்பது மேலை நாடுகளிலே இன்றும் நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்று வந்து சாதியா, இரட்டை குவளையா, பேப்பர் கப்பா என்று இந்த திராவிட இயக்கங்கள் சென்சிடைஸ் பண்ணுவாங்க. உலகத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட இயக்கங்கள் போல் இந்த பம்மாத்து வேலை செய்வது, இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் உலகத்திலேயே பிரச்சனை என்பதை போல சொல்வது, ஆனால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு மட்டும் சொல்லாமல் இருப்பது, இதுதான் திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. திராவிடத்தை பொறுத்தவரையிலும் திராவிடர்களை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு இங்கே தமிழர்களுக்கிடையே சாதி இருக்க வேண்டும், ஆனால் சாதி ஒழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று மேடைகளில் முழங்குவார்கள். ஒருபுறம் சாதி ஒழிக்க வேண்டும் என்பார்கள், மறுபுறம் சாதி தீயை வளர்த்து கொண்டே இருப்பார்கள், வேறுபாட்டை பிளவை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். பறையர்களுக்கும் வன்னியர்களுக்கும் தேவேந்திர குல அன்பர்களுக்கும் அதே போல தேவர்குல அன்பர்களுக்கும் இடையே இப்படி எந்தெந்த சாதிகள் பெரும்பான்மையாக ஒட்டுமொத்தமாக ஒரு வாக்கு வங்கியாக இருக்கிறதோ இவர்கள் நான்கு பேரும் ஒன்று சேர்ந்து விட்டால் திராவிடர்கள், அதாவது பிறமொழியாளர்களாக இருக்கக்கூடிய இந்த திராவிடர்கள், அவர் பிறமொழியாளர்களே சொல்ல முடியாது, ஏன்னா அவர்களுக்கு தெலுங்கும் வந்து முழுதாக தெரியாது, தமிழும் முழுதாக தெரியாது இருக்கக்கூடிய இந்த இரட்டை நிலைப்பாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நம்ம சொல்வது இந்த பிறமொழியாளர்களோ அல்லது இந்த இந்த இரண்டு தரப்பிலும் இரண்டு மொழி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அப்பாவி மக்களை அல்ல, இவர்களை இந்த பிறமொழியாளர்களையும் பிறமொழி சகோதர சகோதரிகளையும் வைத்தும் அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகளை பற்றித்தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட இயக்கங்கள் எல்லாம் இந்த அரசியலை, ஒரு மலிவான அரசியலை செய்த காரணத்தினால்தான் நாம் இவற்றையெல்லாம் விமர்சிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆக இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாவற்றிலுமே சாதியை மிக ஆழமாக வே வேரூன்றச் செய்தவர்கள் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, முதலில் இந்த சாதிய வேறுபாடுனா என்ன, உண்மையிலேயே தமிழர்களுக்கிடையே சாதி இருந்ததா, அது சாதி எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதற்கு பிறகு இதையெல்லாம் யார் பிளவுபடுத்தினார்கள் என்பதை பற்றியெல்லாம் முழுவதுமாக விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
பொதுவாக இந்த சாதி அமைப்பு, இந்த சாதியை பிளவுபடுத்தி பெரிதுபடுத்தியது, வேற்றுமைகளை ஏற்படுத்தியது யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சாதி என்பதை பற்றி இதை ஒழிய வேண்டும் என்று கூறுகிற ஈ வே ராமசாமி அவருடைய பார்வையிலேயே பார்த்தாலும் கூட அவரது தொண்டர்களான இன்று வரை கருஞ்சட்டை அணிந்து கொண்டிருக்கக்கூடிய புரட்சி வீரர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் பார்வையிலே பார்க்க போனால் இன்றும் கூட சொல்வது வந்து பிராமணியம் பார்ப்பனியம் தான் இந்த சாதியை இன்றும் வந்து வேரூன்ற வைத்திருக்கிறது என்கிறார்கள். நம்முடைய கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல ஈவே ராமசாமி இந்த திராவிடர் கழகம் என்ற அமைப்பை தொடங்கினார். அதற்கு முன்பாகவே சுயமரியாதை இயக்கம் என்று என்றெல்லாம் நடத்தி வந்தார். பொதுவாக இந்தியா முழுவதுமே மூன்று விழுக்காடு மட்டுமே இருக்கக்கூடிய இந்த பிராமணர்கள், மொத்தத்தில் நூறு கோடி பேர் இந்தியாவில் இருக்கிறாங்க அப்படின்னா வெறும் மூன்று கோடி பேர் தான் பிராமணர்கள், இவர்கள் கூறக்கூடிய பிராமணர்கள். இந்த மூன்று கோடி பேரில் தமிழ்நாட்டிலே அதே மாதிரி தான் ஐந்து கோடி பேர் இருக்கிறோன்னா அதில் மூன்று விழுக்காடுங்கிறது எவ்வளோ குறைவாக இருக்கும், லட்சங்களில் இல்லை ஒரு கோடி தாண்டி கூட இருக்கிற லட்சங்களில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இப்படிப்பட்டவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக மக்களையெல்லாம் இவர்கள் பிளவுபடுத்தி இவர்கள் செய்கிறார்கள் என்பதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் முன்வைத்தன. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இதில் ஒரு தெளிவான பார்வையை கொண்டு வந்தார். பிராமணியம் என்பது வந்து பார்த்திங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வை வேறுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை அவர் முன்னிலைப்படுத்தி எந்தெந்த இடத்துலலாம் அது சாதி ஏற்றத்தாழ்வை கொடுக்குது, எப்படி சாதி ஏற்றத்தாழ்வை முன்வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தெள்ளத் தெளிவாக ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறை அம்பேத்கர் அவர்களிடம் இருந்தது. ஆனால் இங்கே பெரியார் இயக்கத்துக்கு இயக்கத்திடம் வந்து அறிவியல் பூர்வமான அணுகுமுறையே கிடையாது. யாரை பார்த்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியவர்கள், திராவிட இயக்கங்கள் செய்த செய்கிற பிழையை முன்வைக்கக்கூடியவர்கள் எல்லாம் எல்லாத்தையும் பாப்பான்ட்டுருவாங்க, எல்லாத்தையும் பிராமணன்ட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு ஒரு சூழ்ச்சியை நயவஞ்சகத்தை செய்தார்கள். என்ன செய்தார்னா, தமிழர்களுடைய தொல்காப்பியத்திலிருந்து திருக்குறளிலிருந்து எல்லா விதமான நம்முடைய மெய்யியல், இறையியல், அதே போல் இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்கள் அனைத்தையும், அறிவார்ந்த இலக்கியங்கள் அனைத்தையுமே அவர்கள் பார்ப்பனர்கள் எழுதியது, அதில் பார்ப்பனியம் இருக்கிறது, பிராமணன் எழுதியது என்பதை போன்ற தொடர் பரப்புரைகள், திட்டமிட்ட பரப்புரைகள் பரப்புரை செஞ்சாங்க. இதன் காரணமாக தமிழர்கள் என்ன ஆயிட்டாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஓ தமிழில் வந்து ச தமிழன்தான் சாதி வெறியும் போல, திராவிடம்னா சாதி போயிரும் போல என்று நம்ப தொடங்கினார்கள். இதன் காரணமாக தமிழர்களுக்கெல்லாம் திராவிட சாயத்தை பூசத் தொடங்கினார் ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமி திராவிட சாயத்தை தமிழர்களுக்கு பூச வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது என்றால், தாம் ஒரு கன்னட பலிஜா என்கிற அந்த வகுப்பைச் சேர்ந்தவராகவும் கன்னடமும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவராக இருக்கக்கூடிய இரண்டு மொழியுமே அவர் பேசுவார். ஸோ குறிப்பாக தெலுங்கு நல்லா பேசுவார் அவர். எனவே அவருடைய பூர்வீகம் தெலுங்கு என்று தான் அவருடைய முன்னோர்கள் கூறுகிறாங்க, வரலாறு கூறுகிறது. ஸோ அப்படிப்பட்ட அடிப்படையில் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய தலைவராக, தமிழர்களுக்கு தலைவராக தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவர் நினைத்த காரணத்தினால் அவர் என்ன செஞ்சார், தமிழர்களுக்கெல்லாம் திராவிட சாயத்தை பூசி விட்டுட்டார். அதே போல தான் அதற்கு பிற்பாடு இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரு தமிழர்கள், நாங்கள் தமிழர்கள் அல்ல என்று கூறிக்கொள்ளக்கூடிய, நாங்கள் திராவிடியன் ஸ்டாக் என்று கொள்ள சொல்ல சொல்லிக்கொள்ளக்கூடிய இன்றளவும் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் யாருமே தங்களை தமிழர்கள் என்று வெளிப்படையாக சொல்லிக்கொள்வதே இல்லை. அதனால தான் நம்ம அவங்களே சொல்கிறோம், அவங்களே தமிழர்கள் இல்லை என்று சொல்லிக் கொள் கொள்கிறார்கள், தங்க தங்களை திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். தமிழர்கள் திரா தங்கள் நம்மை திராவிடர்கள் என்று சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவையே இல்லை. தமிழர்னு எனக்கு வந்து அடையாளம் இருக்குது, தமிழர்னு என் பேர் இருக்குது, எனக்கு வந்து குப்புசாமி என்று பெயர் இருக்கிறது. நான் ஏன் வந்து வந்து குமாரசாமி என்று என் பெயரில் நான் வைத்துக் கொள்ள வேண்டும்? அவசியமே இல்லையே. அதுபோல தான் எனக்கு ஒரு பெயர் இருக்கிறது, அடையாளம் இருக்கிறது, தமிழர். தமிழ் என்னுடைய மொழி தமிழ், என்னுடைய இனம் தமிழர் இனம், என்னுடைய ஒட்டுமொத்தமான பண்பாடும் தமிழ் பண்பாடு, எனவே நாம் தமிழர் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம.
ஆனால் இவர்கள் வந்து நா கூசுவதால் என்னவோ நாங்கள் தங்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வெளிப்படையாக அவர்களே ஏற்றுக்கொண்ட உண்மையே தவிர நாம் யாரும் வந்து இந்த இனோ விரோதத்தை விரோதத்தை எல்லாம் நாம் திணிக்கவில்லை. அவர்களே முதலில் தங்களை தமிழர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களுடைய மனமே ஒப்பமாட்டேன் என்கிறது. ஆனாலும் தமிழ்வாக தமிழ் தமிழர்களுடைய வாக்குகளை வாங்கித்தான் அவர்கள் ஆட்சியாள வேண்டிய நிலையில் தமிழர்களை எல்லாம் திராவிடர்கள் என்று, தமிழர்கள் அனைவருமே திராவிடர்கள் என்று புத்தம் புதிய ஒரு உருட்டை உருட்டி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களை ஒரு இனக்குழப்பத்திற்கு, ஐடென்டிஃபிக்கல் கிரைசிஸ், அடையாள குழப்பத்திற்கு ஆளாக்கியது இந்த திராவிடத்தினுடைய ஒட்டுமொத்தமான நயவஞ்சக செயல். எனவே இதை நாம் எதிர்த்தே ஆக வேண்டும். அதன் காரணமாகத்தான் தமிழ் தேசிய எழுச்சி எழுந்ததற்கு பிறகும் சரி, அன்று திராவிடர் கழகம் என்று இவர் பெயர் வைக்க ஈவே ராமசாமி முயன்ற போது அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம், அதே போல் கியாபே விஸ்வநாதன் போன்றவர்களும் கடுமையாக எதிர்த்து தமிழர் கழகம் என்று தான் வைக்க வேண்டும் என்று இவரிடம் பிரிந்து சென்று, கியாபே விஸ்வநாதன் சுயமரியாதை இயக்கத்தினுடைய செயலாளராக இருந்தவர், அதே போல திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவும் செயலாளராகவும் பணியாற்றியவர். அவர் இவரிடமிருந்து ஈவே ராமசாமியிடமிருந்து விலகிச் சென்று தமிழர் கழகம் என்றே வந்து தனியாக தொடங்கினார். ஆக தமிழர் கழகம் என்று தான் வர வேண்டும். மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்படக்கூடிய நாட்கள் விரைவில் வரப்போகிறது அந்த காலத்தில். எனவே நாம் தமிழர்கள் வந்து ஆந்திரா தனியாக பிரிஞ்சு போகுது, கர்நாடகா தனியாக பிரிஞ்சு போகுது, கேரளா தனியாக பிரிஞ்சு போகுது. ஆனால் தமிழர்களுக்கு மட்டும் எதற்காக திராவிட அடையாளத்தை பூசிக்கொண்டு ஈவே ராமசாமி வகையராக்கள் இங்கே ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி அப்போவே கேட்டாங்க. ஆனாலும் கூட தமிழர்கள் அதற்குள் முழுவதுமாக ஏமாந்து விட்டார்கள். இந்த திராவிட மயக்கத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இந்த திராவிட மயக்கத்தை, இந்த திராவிட நெஞ்சை தமிழர்களுடைய மனதிலும் மூளையிலும் செருகுவதற்காக, உள்ளனுப்புவதற்காக தொடர்ந்து கலை, இலக்கியம், பண்பாடு, சினிமா, எழுத்தாளர்கள், ஊடகங்கள் என்று மிகப்பெரிய பரப்புரையை பலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்து திட்டமிட்டு இத்தனை ஆண்டுகாலம் செய்து தமிழர்களை அடையாள குழப்பத்திற்கு ஆளாக்கிவிட்டது இந்த திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும். இதன் காரணமாக தமிழர்களுக்கு தாங்கள் திராவிடர்களா தமிழர்களா என்ற குழப்பமெல்லாம் இடையில ஏற்பட்டதுன்னு பார்க்குறோம். இன்னும் அந்த மயக்கத்திலிருந்து மீளாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் தான் தமிழ் தேசியர்களே வந்து கேலி பேசக்கூடிய தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த திராவிட மயக்கத்திற்கு ஆட்பட்டு மயங்கி கிடக்கக்கூடிய அறியாமல் இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. திராவிடத்துடைய முழக்கமே சூழ்ச்சியினுடைய அடிப்படை எங்கிருந்து தொடங்கு தெரியுங்களா? நீங்கள் தமிழர்கள் என்று நீங்கள் சொன்னால் பார்ப்பான் உள்ளே வந்து விடுவான், ஆனால் திராவிடன் என்று சொல்லிவிட்டால் பார்ப்பான் உள்ளே வரமாட்டான் என்பதுதான் ஈவே ராமசாமியினுடைய முதல் நச்சு விதை. அப்போது திராவிடம் திராவிடர் அப்படின்னு சொன்னீங்கன்னா பார்ப்பான் உள்ளே வரமாட்டான், பிராமணன் உள்ளே வரமாட்டான், நீங்கள் தமிழ் தமிழர்னு சொன்னால் உள்ளே வந்துடுவாங்கிறத முதல் நச்சு விதை ஈவே ராமசாமி அவர்கள் போட்டது. ஆனால் நடந்தது என்ன? கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறாம் ஆண்டு காலம் வரையிலும் ஆயிரத்தி நானூறு ஆண்டு காலம் வரையிலும் தமிழ்நாட்டில் தமிழ் கோவில்களில், குறிப்பாக முருகன் கோவில்களில், அது பழனி முருகன் கோவில் உள்ளிட்ட எல்லா கோவில்களிலுமே தமிழர்களான பண்டாரத்தார் தான் பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். இந்த தெலுங்கு விசய விஜயநகர பேரரசனுடைய அந்த திருமலை நாயக்கருடைய அமைச்சராக இருந்த ராமப்பையர் என்கிற தெலுங்கு பேசக்கூடிய பிராமணர், அவர் தான் வந்து பழனி கோயிலுக்கு வந்தபோது பண்டாரத்தார் கையில் வந்து விபூதி வா திருநீறு வாங்குவதா என்று வாங்காமல் கொடுமுடியிலிருந்து ஒரு வடவேத பிராமண குடும்பத்தை கொண்டு வந்து அங்கே உள்ள நுழைக்கிறார். அதற்கு பிறகு இந்த தெலுங்கர் ஆட்சியில் தான் தமிழ்நாடு முழுவதுமே இந்த வடவேத பிராமணர்கள் வந்து கோவில்களுக்குள் புகுத்தப்பட்டார்கள். ஆக ஈவே ராமசாமி சொல்லக்கூடிய தெலுங்கு திராவிட ஆட்சியில்தான் இந்த வடவேத பிராமணர்கள் தமிழர்கள் கோவிலுக்குள் நுழைக்கப்பட்டார்கள். ஆனால் என்னவோ சொல்றார் ஈவே ராமசாமி, தமிழர்னு சொல்லிட்டா பாப்பா உள்ள வந்துடுவான், அப்போ திராவிடன்னு சொல்லுன்றார். அப்போ திராவிடன்னு சொன்னால் தெலுங்கு பார்ப்பான் ஒரு பிராமணன் உள்ளே வந்து விடுவான் என்று என்பதை மட்டும் வாகாக அவர் வந்து மறைத்து விட்டு தமிழர் பார்ப்பனர்கள் மட்டும் தமிழர்களுக்கு உள்ளே வந்து விடுவார்கள் என்று நச்சு பரப்புரை செய்தார். அதே போல தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வுகள் பிராமணர்கள் என்கிற அவர்கள் வந்து அடிப்படையில் உருவாக்கி இருந்தாலும் கூட இன்று பிராமணர்கள் அல்லாத பிற சாதியினருக்கும் இடையே கூட வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. இன்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குள்ளேயே, பட்டியலின மக்களுக்குள்ளேயே ஒரு பட்டியலின மக்கள் ஒரு ஒரு சாதி வந்து இன்னொரு சாதியினரை வந்து கொடுப்பன கொள்வன இல்லாமல் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த சாதி என்கிறதும் மதம் என்பதும் வந்து ஒரு இடத்திலிருந்து தோன்றியிருந்தாலும் கூட பிராமணர்கள் என்பவர்களால் வடவேத, அது குறிப்பாக வடவேத ஆரிய பிராமணர்களால் அது வந்து பெரிதாக பிளவுபடுத்தப்பட்டிருந்தாலும் இன்றிலும் அனைத்து தரப்பிலுமே இருந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது அறுபது ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கிலிருந்து இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களும் அரசுகளும் அரசியல் கட்சிகளும் திராவிடர் கழகங்களும் திராவிட இயக்கங்களும் எல்லாம் ஏன் இந்த ஒரு இழிநிலையை மாற்ற முடியவில்லை? காரணம் இவருடைய இரட்டை வேடம். ஒருபுறம் சாதி ஒழிய வேண்டும் என்று மேடைக்கு முன்பாக பேசுவார்கள், மேடைக்கு பின்பாக வந்து சாதிகளை பிளவுபடுத்தி சாதி தீயை பற்ற வைப்பார்கள். இதன் காரணமாகத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி ஒழியாமலும் இருக்கிறது, அதே போல் சாதி ஒழிக்க வேண்டும் என்கிற முழக்கமும் இங்கே இருக்கிறது. இதை கடந்து கடந்து மக்கள் சென்று கொண்டே இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் இதெல்லாம் நீங்கள் தமிழர்களுக்கு புதியது. காரணம், தமிழர்கள் தொல்காப்பிய காலத்திலிருந்தே நீங்கள் வந்து மிக நுட்பமாக பார்க்க வேண்டும். இப்போது வடவேத பிராமணர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர் என்ன என்ன ஏற்றத்தாழ்வை சொல்கிறாங்க? வருணாசிரமம் என்கிற அதை சொல்கிறாங்க. மனுஸ்மிருதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு வடவேத ஆரிய பிராமணர்கள் எழுதி அவர்களே எழுதி கொண்ட விதி. அதில் வந்து பார்த்திங்கன்னா பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று நான்கு வகையாக அவர் பிரிக்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையில் நம்மையெல்லாம் சூத்திரர்கள் என்கிறார்கள். நன்றாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த நான்கு வருணாசிரம மனுஸ்மிருதி தமிழர்களை ஒருபோதும் கட்டுப்படுத்தியதில்லை. அது தமிழர்களுக்கானதே அல்ல. வருணாசிரமத்தை இங்கே தமிழ்நாட்டில் இதுவரையிலும் நீங்கள் வந்து உண்மையிலேயே வருணாசிரம அந்த கோட்பாட்டின்படி ஆட்சி செய்ய முயற்சி செய்தது யார் என்று பார்த்தீங்கன்னா இந்த பிறமொழியாளர்கள், குறிப்பாக விஜயநகர தெலுங்கு பேரரசர்களான தெலுங்கு அரசர்கள் தான் இந்த மனுஸ்மிருதியை தூக்கி கொண்டு உள்ளே வந்தார்களே தவிர அதற்கு முன்பாக மூவேந்தர் காலத்திலோ அதற்கு முற்பட்ட காலத்திலோ சேர சோழ பாண்டியர் காலத்திலிருந்து முற்பட்ட காலத்திலோ இந்த மனுஸ்மிருதி என்கிற இந்த வருணாசிரமம் இங்கே வந்து ஆட்சி செய்யவில்லை, நமக்குள் அதிகாரம் செய்யவில்லை. அந்த வேறு அந்த வேறுபாடு அந்த பிராமணர்களுக்குள் இருந்திருக்கலாம். இங்கே வந்து இப்போ இங்கே வந்தவர்கள், பிழைக்க வந்தவர்கள் வந்து அந்த அந்த வேறுபாட்டை மனதில் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தினுடைய தலையில் போய் அது அமரவில்லை. மக்களை ஏற்றத்தாழ்வோடு அவர்கள் வைத்திருக்க வேண்டிய அந்த நிலைமைக்கு அது ஆளாக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, இந்த பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர என்றது நான்கு வகைப்பாடு இந்த வடவேத ஆரிய ஆரியர்களுக்கு எங்கிருந்து வந்தது இந்த அறிவுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாம் அப்படியே தொல்காப்பியத்திற்கு போக வேண்டும். நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த வடவேத ஆரிய பிராமணியம் என்பது முழுக்க முழுக்க தமிழருடைய மெய்யியலும் இறையிலும் வந்து எடுத்துக்கொண்டு அதை அப்படியே வந்து மறு தயாரிப்பு செய்து தங்களுடைய சூட்சுமமான தங்களுடைய சூழ்ச்சியான பல நயவஞ்சக கருத்துக்களை உள்ளே நுழைத்து அவர்கள் புதிதாக ஏற்றிக்கொண்டது தான் எல்லாமே. ஆனால் அதனுடைய ஆழ வேர் ஆணி வேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மிடம் தூயதாக சாதி மத ஏற்றத்தாழ்வற்றதாக ஒரு புதிய கோணத்தில் அது கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. இது எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னா, இப்போ தமிழர்களிடையே வந்து பார்த்திங்கன்னா அந்தணன், அரசன், அதே போல் வந்து வணிகன், வேளாளன் என்று நான்கு குடி இருப்பதாக தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தொல்காப்பியம்தான் தமிழர்களுடைய இதுவரை கிடைக்கப்பெற்ற முதன்மையான மிக பழமையான ஒரு நூல். அதிலும் அந்த தொல்காப்பியத்தில் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லப்பட்டிருக்கு? புலவர் என்ப முன்னோர் இப்படி கூறினாங்க, நூலோர் கூறினார்கள் என்று ஏற்கனவே சொன்னதைத்தான் தொகுத்து வழங்கியிருக்கிறது. ஆக அதற்கு முன்பு பல ஆயிரம் ஆண்டு காலமாக நடைமுறையில் இருந்தவற்றையெல்லாம் இலக்கணமாக தொகுத்து வழங்கியது தான் தொல்காப்பியம். எனவே அப்படின்னா அதற்கு முன்பாகவே பல ஆயிரம் ஆண்டு காலம் தமிழர்களிடையே இந்த வழக்கம் இருந்திருக்கிறது. அந்த வகையில் அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன் என்கிற நான்கு குடிகள் தான் அப்படிங்கிறது இருக்குது. இதில் ஒவ்வொருவருக்குமான பணி என்ன, இது எந்த அடிப்படையில் பிரிக்கிறாங்கன்னா பிறப்பின் அடிப்படையில் அல்ல. ஒரு குழந்தை பிறந்த உடனே இது அரச குழந்தை அப்படிலாம் முடிவு பண்ணுறதில்ல. ஒரு குழந்தை பிறந்த உடனே இது அந்தண குழந்தை அப்படின்னு முடிவு பண்ணுற வழக்கம் இல்லை. அங்கே எப்படிப்பட்டதாக இருந்தது என்றால், அரசனுக்குரிய தொழில் மக்களை காவல் காப்பது, அந்தணனுக்குரிய தொ தொழில் கல்வி கற்றுக் கொடுப்பது மக்களுக்கு, வணிகனுக்குரிய பொருள் வேளாண்மை செய்யக்கூடிய மக்களிடமிருந்து பொருட்களை வாங்கி மற்றவர்களுக்கு விற்பனை செய்வது. ஆக வேளாளர்கள் என்பது நான்காவது பிரிவாக வைக்கப்பட்டது. இப்படி இருந்திருக்கிறது. ஏன்னா அன்னைக்கு வேளாண்மை தான் இருந்துச்சுங்க. இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஆயிரத்தி எண்ணூறுக்கு பிறகு தான் வந்துச்சு. அதற்கு முன்பாக இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்லாம் இல்லை. முழுக்க முழுக்க வேளாண்மை சார்ந்தது தான் உலக அளவிலேயே நீங்கள் இருக்கக்கூடிய தொழிலாக இருந்திருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அந்த வகையில் மனிதனுடைய முதன்மை தொழிலாக இருப்பது வேளாண்மை. உணவுக்கு தான் அடிப்படை. முதல்ல உணவு, அப்புறம் தான் இருப்பிடம், அப்புறம் உடை, இப்படி தான் வந்திருக்கு. ஆக அடிப்படை தேவை மூன்று வேளை உணவு கட்டாயம் வேண்டும் என்கிற அடிப்படையில் வேளாண்மை தான் முதன்மை தொழிலாக வந்து அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது, இருந்திருக்க வேண்டும், இருந்திருக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் தொல்காப்பியம் எப்படி பிரிக்கிறது. ஆக ஒரு அரசன் என்பவன் காவல் காப்பவன் மக்களை, அந்தணன் என்பவன் என்பவன் கல்வி கற்றுக் கொடுப்பவன், சமூகத்திற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து முன்மாதிரியாக இருக்க திகழ வேண்டிய ஒருவன். ஆக இதில் வந்து பார்த்திங்கன்னா வேறுபாடுனாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளாளன் அரசனாக முடியும் தொல்காப்பியத்தினுடைய அடிப்படையில், ஒரு வேளாளன் அந்தணனாக முடியும், ஒரு வணிகன் அரசனாக முடியும், ஒரு வணிகன் அந்தணனாக முடியும், ஒரு அரசன் வேளாளனாக முடியும், ஒரு அந்தணன் வேளாளனாக முடியும், ஒரு அந்தணன் வணிகனாக முடியும். இது இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து தமிழில் இருந்திருக்கு. ஆனால் வடவேத ஆரியம் என்று சொல்லக்கூடிய இவர்கள் இதிலிருந்து இதை காப்பி பண்ணி அவர்கள் பிராமணர்கள், சத்திரியர்கள், சூத்திரர்கள் என்றெல்லாம் பிரித்தாங்க வந்து பார்த்திங்களா. இதில் அந்தணன் என்பதை அவர்கள் பிராமணர்கள் என்று அவர்களை வைத்துக் கொண்டார்கள். அதில் என்னென்னா பிராமணனை தவிர மீதி எல்லாமே கீழ்த்த கீழ் மட்டகரமானவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு அவன் கொண்டு வந்தான். இதுதான் வேறுபாடு.
இதில் தன்னை மட்டுமே உயர்த்தி கொண்டு பிராமணன் தான் உயர்ந்தவன் என்று உயர்த்தி கொண்டு அவனுக்கு கீழே ச சத்திரியனும், அதற்கு பிறகு ச வைசியனும், அதற்கு பிறகு சூத்திரனும், அதில் சூத்திரனில் பஞ்சமராகவும், இதில் யாரெல்லாம் எவ்வளோ பிராமணனுக்கு பக்கத்தில் எவ்வளோ தொலைவுக்கு வரலாம், எவ்வளோ யார் வந்து கை வைக்க முடியும், கை வைத்து தொட முடியும், யார் எவ்வளோ எவ்வளோ தொலைவில் என்று பேச வேண்டும். அதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்தவர்களாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவற்றுக்கு பிறகு இருந்தால் பேச முடியும். காணா தீட்டு என்று பெயர், தொடாத தீட்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கொள்வன கொடுப்பனை இல்லாத தீட்டு, அப்புறம் கண்களிலேயே பார்க்கக்கூடாத தீட்டம்லாம் இருந்துச்சு இந்த வடவேத ஆரிய பிராமண சத்திரிய வைசிய சூத்திர என்கிற நான்கு பிரிவில். அதற்கு எடுத்துக்காட்டு நமக்கு திருவிங்க திருவாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்தது. சரிங்களா? இப்போ ரொம்ப தொலைவெல்லாம் போக வேண்டாம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள் நுழையவில்லை, அது சேர நாட்டுக்குள் தான் பிற்காலத்தில் நுழைந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் நம்ம. எனவே பிற்காலத்தில் தான் அது நுழைந்தது. ஆக இந்த வேறுபாட்டுக்கும் தொல்காப்பியம் கூறுவதற்கும் முழுவதுமாக தலைகீழ் வேறுபாடு. அது வேறு, இது வேறு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இந்த பிராமணர்கள் வந்து இந்த நான்கு பிரிவுகளை வந்து அதை உரித்தாக்கி கொண்டு அதில் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்கி தாங்கள் தான் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள், மீதி யாருமே இந்த பிராமண சத்திரிய வைசிய சூத்திரன் அடிப்படையில் சூத்திரன் ஒருபோதும் பிராமணனாக முடியாது, வைசியன் ஒருபோதும் பிராமணனாக முடியாது, சத்திரியன் ஒருபோதும் பிராமணனாக முடியாது. ஆனால் பிராமணன் வந்து பார்த்திங்கன்னா அவன் தான் தலைமை பொறுப்பு. அவன் சூத்திரன் ஆக மாட்டான். ஏன்னா சூத்திரன் அவனை கீழே ஒரு த ஒடுக்கப்பட்டவனாக மாற்றிட்டான். சத்திரியனும் ஒடுக்கப்பட்டவன், அவனை பொறுத்தவரையிலும் வைசியனும் ஒடுக்கப்பட்டவன், அவன் பிராமணன் மட்டும்தான் தலை சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பிராமணன்னா என்னன்னு சொல்கிறான். பிராமணன் பிராமணனுக்கு வந்து அடிப்படையே இந்த உலகம், இந்த உலகத்திற்கு அடிப்படை கடவுள், அந்த கடவுளே பிராமணன் தான் முடிச்சிட்டான். ஆக இது வந்து தொல்காப்பியத்தில் கிடையாது. இந்த ஒரு வேறுபாட்டை நம்ம வந்து வடவேத ஆரிய இந்த வர்ணாசிரம பிராமணிய சத்திரிய வைசிய சூத்திர என்கிற வேறுபாட்டையும் தமிழர் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய அரசன், அந்தணன், வணிகன், வேளாளன் என்பதற்கும் வேறுபாடுகள் இப்படி இருக்கின்றன. ஆக ஒரு நல்ல நெறிமுறையை தமிழ்நாட்டில் கண்டு இந்த நான்கு நான்கு விதமான தொழில்களை அடிப்படையில் இவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அப்படியே தங்களுக்கு ஏற்றாறு போல் இவர்கள் முழுவதுமாக மாற்றி எழுதி தங்களுக்கான ஒரு திணிப்பை கொண்டு இந்த களப்பிரர்கள் காலம் கன்னடர் கன்னடர்கள் தெலுங்கர்கள் எல்லாம் உள்ளே வரும்போது தமிழர்களுக்குள்ளும் அதை நுழைத்து கொண்டு விட்டார்கள். இந்த இதே நீங்கள் வந்து திருவாங்கூர் சமஸ்தானத்திலலாம் எப்போ வந்துச்சுன்னு வந்து பார்க்குறீங்க. நல்ல யா இந்தந்த ஆட்சி இந்தந்த படையெடுப்புகள்லாம் வந்ததுக்கு பிறகு இந்த அங்கே வந்து சேர நாட்டுக்குள்ளே வந்து இந்த வடவேத பிராமணியம் பூந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா காலக்கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இதெல்லாம் இயற்கையிலேயே தமிழர்களிடையே இல்லை. என்ன காரணம்னு சொல்ல போனால் இதில் நான் இதுக்கு மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தது தொல்காப்பியம், அதற்கு பிறகு திருக்குறள் எடுத்துட்டுனா என்ன சொல்லுது திரு திருக்குறள், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இப்போது நல்லா புரிஞ்சுக்குங்க. குறிப்பாக தொல்காப்பியம் சொல்வதென்ன, அரசன் என்கிற காவல் காக்கும் தொழில் கொண்டவன், தொழில் செய்பவன். அந்தணன் என்பவன் கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய தொழில் செய்பவன். வேளாளன் என்பவன் விவசாயம் செய்யக்கூடிய தொழில் செய்பவன். அடுத்தது யாரு? வணிகன் என்றால் வணிகம் செய்யக்கூடிய தொழில் செய்பவன். இப்போ திருக்குறளை அப்படியே நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த உயிரினங்கள் எல்லாமே பிறப்புல வந்து எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. எல்லா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு சிற சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அப்போ செய்கின்ற தொழிலை தாண்டா வேறுபாடு இருக்குதே தவிர இந்த பிறப்பின் அடிப்படையில் சாதி இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை, மதம் இல்லை என்பதை திருக்குறள் சொல்லிருச்சு. சரி, அதற்கு பிறகு நீங்கள் பாருங்க, இப்போ அதுக்கு பிறகு சாதினா என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு காலகட்டத்திலும் சித்தர் பெருமக்களும் ஞானிகளும் தமிழர் அறம் சார்ந்த பேரறிவாளர்களை தொடர்ந்து சுட்டி காட்டிகிட்டே வர்றாங்க. அந்த அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க அவ்வை பாட்டி? சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நீதி வழுவா நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன சொன்னாங்க? சாதி ரெண்டு தாண்டா, ஒன்றை கொடுக்குறவன், இன்னொன்று வந்து கொடுக்காத கஞ்ச பிசினாரி, இதுதான் சொல்கிறாங்க. அப்போது சாதி இரண்டொழிய வேறில்லைன்னா சாற்றுங்கால் நீதி வழுவா நீதி வழுவா நெறிமுறையில். அப்போது சாதி ரெண்டு இல்லை, எங்கே நீதி வழுவா வழுவாத நெறிமுறை இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் ரெண்டு சாதி தான் இருக்கும். இந்த மேதினியில் இந்த உலகத்தில் இட்டார் பெரியோர், நம் தம்மிடம் இருக்கக்கூடிய தமக்கு தேவை போக மீதம் இருக்கக்கூடிய பிறர்க்கு கூடிய பிறர்க்கு அளிக்கக்கூடியவன், நன்கொடை அளிக்கக்கூடியவன், வாரி கொடுப்பவன், உணவு கொடுப்பவன், இவன்தான் பெரியோன். இடாதோர் இழிகுலத்தோர்ன்றாங்க. அப்படி இடாமல் எல்லா காசையும் தானே சுருட்டி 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 வச்சு சொப்புக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கா பார்த்தீங்களா, கஞ்ச பிசினாரி போல, அவன் இழிகுலத்தோன் அப்படின்னே சொல்கிறாங்க அவ்வை பாட்டியார். இதே கருத்தை நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம் கண்களிலிருந்து மறைந்தும் இன்றும் வந்து உலவிக் கொண்டிருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நரை மரண மூப்பு அறியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார் என அறியீர். அதாவது என்ன சொல்கிறாங்க? நரை மரண மூப்பு அறியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார்ன்றாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க? கொடுப்பவன் வந்து உயர்குலத்தோன், கொடுக்காதவன் இழிகுலத்தோன்னு சொன்னாங்க. யார்? அவை பாட்டிமா சொன்னாங்க. அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்க பாருங்க, நரை நரைக்கிறது, மரணம் சாகிறது, மூப்பு வயசு ஆகிறது, இந்த நரை மரண மூப்பு அறியா நல்ல உடம்பு, இந்த உடம்பை வச்சிருக்கவன் தாண்டா நற்குண நற்குலத்தார்ன்றார். அந்த அம்மா வந்து சாதி சமயம் சொன்னாங்க, இவர் குலமே குலமாக பிரிக்கிறார். குலமாக பிரிக்கும் போது என்ன சொல்றாங்க? நரை மரண மூப்பு அறியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார் என அறியீர். அறிய மாட்டீங்க நீங்க, நானிலத்தீர் உலகீரே நீவீர் வரையில் உயர்குலம் என்றும் தாழ்ந்த குலம் என்றும் வகுக்கின்றீர். உங்க அளவுக்கு நீங்க வந்து உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் வகுக்கு வகுத்துக் கொள்கிறீர்கள். இருகுலமும் மாண்டிடக் காண்கின்றீர். இப்படி நீங்களா பிரிச்சுக்கிட்ட ஒரு உயர்குலம் தாழ்குலம் என்று உயர் சாதி தாழ்ந்த சாதி உயர் மதம் தாழ்ந்த மதம்லாம் பிரிச்சுக்கிறீங்கல்ல, இதில் ரெண்டு பேருமே செத்து போறான்டா அப்படிங்கிறார். அதையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, புறையரு நுங்குலங்கள் எல்லாம் புழுக்குலம் என்று அறிந்தே புத்தமுதமும் உண்டோங்கும் புனித குலம் பெறவே. அப்போது நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறதுல புழுக்குலம்டா, நீங்கள் உயர்குலம் தாழ்ந்த குலம்னு சொல்லி சொல்லி நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க. நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன், அல்லது நீ தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன் சண்டை போட்டுக்கிறீங்க இல்லையா? நீங்கள் எல்லாமே ரெண்டு பேருமே செத்து போகக்கூடிய புழுக்குலம் அப்படின்னு திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் சாட்டை எடுத்து அடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாங்க? புனித குலம் பிறவி உரை பெறும் என் தனித்தந்தை வருகின்ற தருணமுற்றது இவன் உற்றிடுவீர் உண்மை உரைத்தேனே. எனவே இந்த மாதிரி இந்த வந்து நீங்கள் இந்த இந்த வேற்றுமையில் குலம் கோத்திரம்லாம் சண்டை போட்டிருக்காதீங்கடா, இதையெல்லாம் ஒழிப்பதற்கும் முன் அறியாமை போக்குவதற்கும் தனித்தலைமையின் இறைவன் வரக்கூடிய தருணம் இது, விரைவில் நீங்களாக புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்கிறாங்க. யார்? திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். முன்னதாக ச சித்தர் பெருமக்கள், குறிப்பாக சிவவாக்கியர் என்ன சொல்றார் பாருங்க சாதி பற்றி. சாதியாவது ஏதடா சலந்திரண்ட நீரலோ பூதவாசல் ஒன்றலோ பூதமைந்தும் ஒன்றலோ காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றலோ சாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையே. ஏண்டா சாதியார் சாதி ஏதுடான்னு கேட்டுட்டு சொல்றாரு, எல்லாமே இந்த ஐம்பூத தத்துவ ஐம்பொருள் தத்துவத்தின் மூலமாக உருவானது. நிலம், நீர், நெருப்பு நெருப்பு காற்று, ஆகாயம் எல்லாம் தான் உருவானது தான். இதில் நீங்கள் வந்து இதில் எந்த நீங்கள் வந்து பிரித்து பார்ப்பீங்க, அனைத்துமே ஐம்பொறிகளால் வந்து ஆனால் சயின்டிஃபிக்கல் அறிவியல் பூர்வ பூர்வமான ஒரு படைப்பு தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே. இதில் நீங்கள் எப்படா சாதி ஏற்றத்தாழ்வு பார்ப்பேன்னு கேட்கிறாரு சிவவாக்கியர் பெருமானார். அடுத்த வார்த்தை சொல்றாரு பாருங்க, பறைச்சியாவது ஏதடா பார் பணத்தியாவது ஏதடா இறைச்சிதோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ பறைச்சி போகம் வேறதோ பார் பணத்தி போகம் வேறதோ பறைச்சியும் பார் பணத்தையும் பகுத்து பாரும் உள்ளே அப்படிங்கிறார். இந்த பாடல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பார்ப்பனத்தைங்கிறதுல பாறை தூக்கிட்டு பணத்தையும் போட்டாங்க பிற்காலத்தில். ஏன்னா பறைச்சி அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் சொல்லும்போது பணத்தி என்பது வராது. பறைச்சி என்று சொன்னால் அதற்கு வந்து ஒப்பிட்டு கூறக்கூடியது உயர்குலமாக சொல்லிக்கொண்ட பார்ப்பனத்தை தான் சொல்ல முடியும். அதைத்தான் சிவவாக்கியர் சொல்லியிருக்காரு. பறைச்சியாவது எதடா பார்ப்பனத்தியாவது எதடா. என்ன சொல்றாருன்னு, இவர் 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 வந்து பறைச்சி, இவர் வந்து பார்ப்பனத்தி என்று இறைச்சி தோல் எலும்புல எங்காவது இலக்கமிட்டிருக்கா, எங்காவது சீல் வச்சு அமைச்சிருக்காங்கடா, இறைவன் அமைச்சிருக்கானடான்னு கேட்கிறாரு. கடவுள் என்னடா இவ பறைச்சி இவ பணத்தின் அம்ச பார்ப்பனத்தின்னு சொல்லி அமிச்சானான்னு கேட்கிறாரு. யாரு? சிவவாக்கியர் பெருமானார். ஆக சிவவாக்கியர் உள்ளிட்ட சித்தர் பெருமக்கள்லாம் சாதி மதத்தை இப்படி சாடுகிறார்கள், சாட்டை எடுத்து பளிர் சுளீர் என்று அடிக்கிறார்கள். இதெல்லாம் தமிழர்களுடைய காலம் காலமாக இருந்து கொண்டிருந்த நம்முடைய இந்த சாதி மத வேற்றுமைகள் மனித குலத்திற்குள் தமிழர்களுக்குள்ளே புகுந்து புகுந்து விடக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்த ஒன்றாக இருக்கிறது. அதற்கு ஆனால் இப்போ பிற்காலத்தில் இதெல்லாம் வந்து தொடக்கத்திலிருந்தே சாதி வேறுபாடு கூடாது என்பதில் வந்து தெளிவாக இருந்திருக்கிறார்கள். ஏன்னா பிற மொழியாளர்கள், பிற நாட்டினர் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ம மன அழுக்குகள் காரணமாக இவெல்லாம் எழுந்த எழுந்திருந்தாலும் கூட இதெல்லாம் கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு வருவோம். ஆக சாதி, மதம், குலம், கோத்திரம், இனம் என்பதையெல்லாம் வந்து அவ்வப்பொழுது இப்போ அந்த அவைப்பாட்டியம்மா என்ன சொன்னாங்க, குலம்னு சொன்னாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாதின்னு சொன்னாங்க. அப்புறம் இப்படி வந்து பார்த்திங்கன்னா மதம்னு சொன்னாங்க. இது எல்லாவற்றையும் சாறு பிழிந்து பல பத்தாயிரம் ஆண்டு காலம் தமிழ் சமூகத்தினுடைய இயல்பாக இருக்கக்கூடிய, பண்பாக இருக்கக்கூடிய, அறமாக இருக்கக்கூடிய இந்த சாதி, மதம், சமயம், குலம், கோத்திரம், ஆசிரமம், வர்ணம், சூத்திரம் என்று எந்த வேறுபாடுமே இருக்கக்கூடாது என்று இறுதியாக அத்தனையும் சாறு பிழிந்து கொடுத்தவர் தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அல்டிமேட் ஒட்டுமொத்தமான இந்த மெசேஜ் இந்த உலகத்திற்கும் இந்த உயிரினத்திற்கும் ஒன்றுதான், சாதியும் மதமும் பொய் என்பது.
ஈவே ராமசாமியெல்லாம் பிறக்கவே கிடையாது. அப்போ அந்த காலத்திலேயே எம்பெருமான் வள்ளல் பெருமானார் என்ன சொல்லிட்டாங்க? சாதியும் மதமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதின்னு சொல்லிட்டாங்க. எடுத்துன்னே முதல்லயே சொல்லிருச்சு அருட்பெருஞ்சோதி, சாதி மதமெல்லாம் போயிடான்னு சொல்லிட்டு. அப்போ அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அந்த அவருக்கு வந்து அதை வந்து தெளிவாக உணர்த்தி விட்டார் என்று சொல்றார். அப்போ உலக மக்களுக்கு எடுத்து சொல்றார், சாதியும் மதமும் பொய் என்று சொல்றார். ஆக கடந்த காலங்களில் நம்முடைய தமிழ் முன்னோர்கள், தமிழ் சான்றோர்கள், பேரறிஞர்கள் பேரறிஞர்கள் சாதியை வந்து இது இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்த ஈவே ராமசாமி சாமிகளெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கருஞ்சட்டைக்காரர்கள்லாம் ஒரு புறம் சாதி ஒழிப்போம் அப்படின்னு பேசுவாங்க, இந்த புறம் வந்து சாதியை வளர்த்து விடுவார்கள். ஒரு புறம் சாதி ஒழிப்போம் அப்படின்னு பேசிட்டு இந்த பக்கம் வந்து வன்னியர்களையும் பறையர்களையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தூண்டிவிட்டு குத்திக்கொள்ள சொல்வார்கள். இன்னொரு புறம் தேவேந்திர குல வேளாளர்களையும் தேவர்களையும் குத்திக்கொள்ள சொல்வார்கள். ஆக இந்த சாதி ஒழிப்பு என்பதை அரசியல் ரீதியாக வைத்திருந்த காரணத்தினால்தான் திராவிட இயக்கங்கள் இன்று தமிழர்களிடம் இந்த அளவுக்கு விமர்சனங்களை எதிர் விமர்சனங்களை எதிர்கொண்டு விமர்சனங்களை பெற்று அடி உதை வாங்குகின்றன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எனவே தமிழர்களை பொறுத்தவரையிலும் சாதி, சமயம், குலம், கோத்திரம், ஆசிரம், வர்ணம், சூத்திரம் என்று எதுவுமே பார்க்கக்கூடாது, எதுவுமே இல்லை. அனைத்துமே ஆன்மாக்கள். எப்படி வந்து சிவவாக்கியர் சொன்னதைப் போல ஐம்பூதங்களால் ஐம்பொறிகளால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற அறிவியல் பூர்வமான உற்பத்தியாக இந்த மனிதகுலம் இருக்கிறதோ அதுபோல தான் வள்ளல் பெருமான சொல்ல நம்மெல்லாம் ஆன்மாக்கள் அணுக்களுடைய கூட்டமைப்பு அப்படின்றாங்க. அணுவுக்குள்ள ஏதுடா சாதி, பறையர் சாதி, வன்னியர் சாதி, கவுண்டன் சாதி, முதலியார் சாதி, செட்டியார் சாதின்னு அணுவுக்கு என்ன இருக்க முடியும்? ஐம்பூதத்து நிலம், நீர், நெருப்பு, காற்றுக்கு என்ன இருக்க முடியும்? இதைத்தான் சித்தர் பெருமக்கள் கேட்குறாங்க, சயின்டிஃபிக்கலாக கேட்குறாங்க. ஔவையார் மட்டும்தான் வந்து ஒரு குண ரீதியாக கேட்டாங்க. அடுத்தவங்களுக்கு உதவுறவன் வந்து நல்லா வேண்டாம், மீதியில் இழிகுலத்தோன்னு சொன்னாங்க. ஆனால் சித்தர்கள் எல்லாம் வள்ளல் பெருமான் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது சயின்டிஃபிக்கலாக அணுகிறாங்க. ஒரு ஹியூமன் பீயிங்கிலேருந்து எல்லா உயிரினங்களுமே ஐம்பூ ஐம்பூதங்களினுடைய ஆட்டம், அணுவினுடைய கூட்டமைப்புடா, இதில் எப்படா சாதி மதம் பார்ப்பேன்னு கேட்குறாங்க. எனவே தமிழர்கள் எப்பொழுதுமே இந்த சாதி வேற்றுமை கிடையாது, மத வேற்றுமை கிடையாது. பிற நாட்டினரால் பிற மொழியினரால் உள்ளே திணிக்கப்பட்ட போதெல்லாம் அதை எதிர்த்து தான் இத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் வந்து தமிழ் சமூகம் நிலைநிற்கிறது. எனவே இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய அந்த மாய்மாலங்கள், பித்தலாட்டங்களை தமிழர்கள் உணர்ந்து அவர் அவர்களை விலக்கி வைக்க வேண்டும், அல்லது அவர்களும் திருந்தி வாழ வேண்டும். இது ஒன்றுதான் இப்போ இருக்கக்கூடிய தீர்வாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.